Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் புதியதாக அறிவிக்கப்பட்ட புதிய பிரம்மபுரம் காவல் நிலையத்தை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் துவங்கி வைத்தார். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், துணை மேயர் சுனில்குமார், மாமன்ற உறுப்பினர் சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது கடலில் மழைக்காலங்களில் வீணாகும் நீரை ஆறுகளிலேயே அதிகளவில் தடுப்பணைகளை அமைத்து நீரை சேமிப்போம். அதற்கான முன்மொழிவுகள் அரசிடம் அளிக்கப்பட்டுள்ளது என்றும், வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் சேதங்களை மதிப்பீடு செய்யும் பணியையும் சேதங்களுக்கு நிரந்தர தீர்வு காண கணக்கெடுத்து வருகின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார்.
இது அந்த இது ஒண்ணு சொல்லுவாங்க, புதிய நீர்நிலைகள், ஏன்னா இப்போ ஒவ்வொரு தடவையும் மழை பெய்ஞ்சு கடலுக்கு போயிடுச்சு நிறைய தண்ணீர்.
என்ன?
புதிய நீர்நிலைகள் உருவாக்கும் திட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க தேர்தல் அறிக்கையில.
ஆமா,
இப்ப அது மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா? இப்போ நீ நீரை சேமிக்கிறது, புதிய நீர்நிலையை உருவாக்குறது.
அதாவது பெரும்பகுதி தமிழ்நாட்டில் அணைகள் கட்ட வேண்டிய ஆறுகளில் எல்லாம், பெரிய ஆறுகள் எல்லாம் கட்டிவிட்டது. இனி ஆறு தேடிதான் இன்னும் அணை கட்ட வேண்டும். ஆனால் ஆறுகளிலே மழைக்காலங்களில் பெருக்கெடுத்து ஓடுகிற வெள்ளம் ரெண்டு மூன்று நாட்களிலே வடிந்து விடுகிறது. அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை. எனவே அங்கங்கு செக் டாம் என்ற சிறு சிறு அணைகளை கட்டினால் தண்ணீர் நாலடி அகலத்துக்கு அஞ்சு அடி உயரத்துக்கும் அங்கே தேங்கி நிற்கும். அதனுடைய விளைவு என்னவென்று கேட்டால், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிணறுகளில் நீர் சுரக்கும், நீர் இருக்கும் விவசாயத்துக்கு. உதாரணத்துக்கு குகைநல்லூர்ல இப்போ போன வாரம் போன மாதம் கட்டினேன், சேர்ந்து பார்த்தீர்கள். தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மைல் தூரத்துக்கு நிற்கிறது. நாலடி தண்ணீர் நிற்கிற பொழுது இன்றைக்கு கேட்டேன், சுத்து வட்டாரத்தை குகைநல்லூர் மற்ற இடங்கள் எல்லாம் தண்ணீர் மேலே வந்து விட்டது என்று சொன்னார்கள். ஆகையினால் இந்த நாங்கள் முதல் முதலாக கலைஞர் இருக்கிற பொழுதே மாயனூர்ல காவேரிக்கு முன்னால் அப்படி ஒரு செக் டேம் கட்டினோம். அங்கே வறண்ட மாயனூர் இன்றைக்கு வளங்குழிக்கிறது. எனவே போன வருஷம் எங்கெங்கு செக் டேம் கட்டுவதற்கு பணம் கொடுத்தார்களோ அவையெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு மேலும் அதிகமான செக் டேம் கட்டுவதற்கு ப்ரொபோசலை நான் கொடுத்திருக்கிறேன். எனவே ஆறுகளில் மழைக்காலங்களில் வீணாகிற நீர் இனிமேல் தேக்கி வைக்கப்படும்.
சார், இப்போ வெள்ளம் அதிகம் பாதிப்புலாம் இருக்கு ஒரு அஞ்சாறு மாவட்டங்களாக. தமிழக அரசு கணக்கீடு செய்யுமா? ஏதாவது இருக்கும் வெள்ள பாதிப்புகள் கணக்கீடு செய்ய ஏதாவது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்?
அதாவது ஐந்தாறு ஐஏஎஸ் அதிகாரிகள் விழுப்புரத்திலும் கடலூரிலும் முகாமிட்டிருக்கிறார்கள். என்னுடைய நீர்வளத்துறை செயலாளர் மணிவாசகன் அவர்கள் விழுப்புரத்தை பணியாற்றிருக்கிறார். அவருக்கு இந்த டேமேஜ்களை பழுது பார்ப்பதையெல்லாம் கணக்கெடுத்து அவற்றையெல்லாம் முடிப்பதற்கு, சீர் பண்ணுவதற்கும், அதே தற்காலிகமாக சீர் செய்வதற்கும் பர்மனண்டாக செய்வதற்கும் மதிப்பிடுவதற்கும் நிறைய இன்ஜினியர்கள் தேவைப்பட்டார்கள். அதற்காக நான் கோயம்புத்தூரிலும் திருச்சிராப்பள்ளியிலும் இருக்கிறவர்கள் ஒரு நாற்பது நாற்பது பேர்களை அனுப்பினேன். அதுவும் பத்தவில்லை என்று சொன்னால் நான் திருநெல்வேலியிலிருந்து நாற்பது இன்ஜினியர்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட நீர்வளத்துறையினுடைய ஒரு நூற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு இன்ஜினியர்கள் எல்லா இடங்களையும் சுற்றி கொண்டு எங்கெங்கு அடைப்புகளை அடைக்க செய்துவிட்டு மிச்சம் அந்த பர்மனன்ட் ரிசோர்ட் பண்ணுவதற்கு எவ்வளவு பணம் தேவை என்பதையும் கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்.
தற்பொழுது தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற அந்த நிவாரண நிதி பத்தாது, இன்னும் ஏத்தி கொடுக்கணுன்ற மாதிரி அனைத்து எதிர்கட்சிகளுமே ஒரு கோரிக்கையா வச்சிருக்காங்க தமிழக அரசு.
Finance finance.